மீண்டும் அரசியலில் ஈடுபடுவேன் என்று கூறிய சில தினங்களிலேயே வந்த வேகத்தில் டெல்லிக்கு திரும்பியிருக்கிறார் தினகரன். இதற்கு காரணம் ஒரே ஒரு போன் கால் தான் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. TTV Dinakaran Tihar சிறைக்கு செல்லும் முன் அமைச்சர்கள் அவரை சசிகலா இடத்தில் வைத்து மரியாதை கொடுத்தனர். ஆனால் இப்போது நிலைமை வேறாக உள்ளது. கட்சியையும் ஆட்சியையும் edappadi palanisamy அணி கையில் எடுத்துக்கொண்டது. தன் மீதுள்ள வழக்குகளில் இருந்து வெளிவர அரசியலில் இருப்பது அவசியம் என்று புரிந்து கொண்ட தினகரன் மீண்டும் அரசியலில் முன்பை விட வேகமாக இறங்கவே பரபரப்பு பற்றி கொண்டது. சித்தி சசிகலாவை சந்திக்க ஜூன் 5ஆம் தேதி பெங்களூரு சென்றபோது அங்கிருந்த திவாகரன் உள்ளிட்டவர்கள் தினகரனை கடுமையாக எச்சரித்துதான் அனுப்பியதாக கூறப்படுகிறது. குறிப்பாக 60 நாட்கள் அமைதியாக இருங்கள், இல்லையென்றால் நாங்கள் அமைதியாக்கி விடுவோம் என்று மிரட்டும் தோணியில் கூறினார்களாம். அதையடுத்துதான் 60 நாட்கள் சித்தி ஒதுங்கியிருக்க சொல்லியதாக பேட்டி கொடுத்தார். அதே நேரத்தில் ஜெயக்குமார் உள்ளிட்ட அமைச்சர்கள் தினகரனை மீண்டும் கட்சிக்குள் சேர்க்க மாட்டோம் என்று உறுதியாக தெரிவித்துவிட்டனர். இப்போது திவாகரன் நடத்தும் இந்த அக்கப்போர் எடப்பாடிக்கு எதிரானது இல்லையாம். திவாகரனுக்கு TTV Dinakaran தனது ஆதரவை நிரூபிக்கவே எம்எல்ஏக்களை சந்திக்க ஏற்பாடு செய்தார். ஆரம்பத்தில் 10 பேராக இருந்த ஆதரவாளர்களின் எண்ணிக்கை 32ஆக கிடுகிடுவென உயர்ந்தது. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த டெல்லி போன் போட்டு தினகரனை வரச் சொல்லியது. அப்போது மறுபடியும் சிறைக்கு செல்ல வேண்டுமா, நிலுவையில் உள்ள வழக்கை எல்லாம் தூசி தட்டணுமா என்ற தோணியில் போனில் குரல் ஒலிக்கவே அதிர்ச்சியடைந்து விட்டாராம் தினகரன். இதனையடுத்து இன்று யாரும் தினகரன் வீட்டிற்கு விஜயம் செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. இதேபோல் அந்த பக்கம் ஜெயக்குமாரை அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கிறார்களாம். இப்போதைக்கு சுமூகமான முறையில் அனைவரையும் இணைக்கும் முயற்சியே எடுக்கப்பட்டு வருகிறதாம். இந்த சூழ்நிலையில்தான் TTV Dinakaran திடீரென டெல்லிக்கு சென்றுள்ளார். இனி ஆட்சி விவகாரங்களில் தலையிடக்கூடாது, அப்படி தலையிட்டால் அதற்கான விளைவுகளை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதை நேரில் எச்சரிப்பதற்காகவே தினகரனை டெல்லிக்கு வரவழைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் வரைதான் டெல்லி மேலிடம் அமைதியான முறைகளில் காய்களை நகர்த்துமாம். அதன் பிறகு அவர்களின் திட்டமே வேறு என்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.